ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரே போற்றி. Deepan Astro.com ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலனாக நம்ம பொது பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக மேசராசி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ போட்டித் தேர்வுகள் எழுதிக்கிட்டு இருக்க மேசராசி மாணவர்கள் அல்லது மேசராசி இளைஞர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போட்டித் தேர்வுகளில் கொஞ்சம் பயிற்சி எடுத்து எழுதுனாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நல்ல சிறப்பாகவே இருக்குது. இன்னொன்று, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்போ மேசராசி அன்பர்களை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அரசு துறை சார்ந்த விஷயங்களில் முயற்சி செய்துட்டு இருக்கோம், வேலை சார்ந்து முயற்சி செய்கிறவங்க ரொம்ப தீவிர முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவங்க போட்டித் தேர்வில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். அது இல்லாமல் வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள காலகட்டமாக இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடன், நீண்ட நாளாக கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களோட கடன் அடைபடும். அது நிச்சயமாக அடைபடும். ஏன்னா 10ஆம் உங்களோட ராசி அதிபதி 10ல் இருக்கிறது, கூட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அந்த வழியில நீண்ட நாளாக இருந்துகிட்டு வந்த தகராறுகள் நீங்கி சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது. அப்பா உங்களுக்கு நல்ல உதவி செய்வார். அப்பா மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள், அது மூலமாக பூர்வீகத்தின் மூலமாகவும் வர வேண்டிய சொத்துக்கள், நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உங்களை சந்திக்கிறவங்க அனைவருமே ஒன்று தொழில் சார்ந்து பேசுவாங்க, இல்லை அப்படின்னா வேலை சார்ந்து பேசுவாங்க, இல்லை அப்படின்னா உங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல தான் அனைத்து விஷயங்களும் உங்களோட தொடர்புகளே அப்படி தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துங்க. சரியான வழியில் பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் பொருளாதார தேவைகளையும், தொழில் இல்லாதவருக்கு தொழில் அமைவதும், தொழிலை விரிவுபடுத்துறதும், தொழில் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. உழைப்பில்லா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே நீங்கள் செஞ்சு வச்சிருந்த சிறு முதலீடு மூலமாக பெரும் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கு. அது இல்லாமல் ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நட்சத்திர பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த நம்ம மேச ராசியில பார்த்தோம் அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது. 3 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வினி கேது. அப்போ 6ஆம் இடம் என்ன, அடிமை வேலை சம்பந்தமாக, அதாவது அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அவங்களோட உழைப்பு முயற்சிக்கு ஏற்றாற் போல பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வுகளும் பட்டங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், புதுசாக வண்டி வாகனங்கள் ஏதேனும் வாங்கணும்னு திட்டமிட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் திட்டமிடலாம். மனைவி வழியில் சொத்து பத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்டமும் பரணி நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அரசு சார்ந்த துறைகளில் இருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். கான்ட்ராக்டர்ஸு, அரசு சார்ந்த கான்ட்ராக்டர், அரசு சார்ந்து இருக்கிற அனைவருக்குமே இந்த காலகட்டம் ஒரு லாபகரமான காலகட்டமாக தான் இருக்கும். வேலை, உழைப்பு அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதன் மூலமாக பெரும் வருமானம் சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. எதிலும் வேகமாக செயல்படக்கூடிய, எந்த வேலையும் உடனே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வேகமாக செயல்படக்கூடிய நமது மேசராசி அன்பர்கள் அவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய நிகழ்வுகள் இருக்குது. என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முகூர்த்தங்கள் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா வளர்பிறை முகூர்த்தங்கள் 2 முகூர்த்தமும், அதே போல தேய்பிறை முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது 4 முகூர்த்தமும், முகூர்த்த நாட்கள் இந்த மார்ச் மாதத்திலேயே 6 முகூர்த்தங்கள் இருக்குது. அது இல்லாம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு, ஒரு ஆன்மீக நிகழ்வு ஒன்று ரொம்ப சிறப்பாக இந்த மாதத்துல இருக்கு. இதையும் தாண்டி மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேச ராசி ராசி அதிபதி எங்கே இருக்கார்? செவ்வாய் பகவான். மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் கூட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது 7ஆம் அதிபதி கூட சேர்ந்து களத்திரஸ்தானத்தோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் 10ஆம் இடத்துல. அப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிலம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் முதலீட்டுக்காக நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் முதலீடு உங்களுக்கு கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. அது இல்லாம பார்த்தோம் அப்படின்னா மனைவி வழியில வர வேண்டிய சொத்துக்கள், நிலம் சார்ந்த சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது இல்லாம இரண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல இருக்குங்கன்னா தொழில் மூலமாக வருமானம், வந்த வருமானத்தை போட்டு மீண்டும் தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த விஷயங்கள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம், டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தால் கிடைக்கக்கூடிய காலகட்டம், இந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து மனைவி வழியில் இருந்து வந்த சொத்து பத்து தகராறுகள் இந்த காலகட்டத்தில் சரியாகி மனைவிக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது. அதையும் தாண்டி வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திடீர் அதிர்ஷ்டம். நான் ஒரு தொழிலை செய்ய போனேன், திடீர்னு பார்த்தோம்னா வேறொரு தொழில் நல்லா இருக்கு அப்படின்னு எனக்கு பரிந்துரை பண்ணாங்க, நான் அதை செஞ்சேன், நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் மூலமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தொழிலை விரிவுபடுத்த முடியலை அப்படிங்கிற ஏக்கம் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் முதலீடு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்தலாம். அதுலேயும் குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னா இடம் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்குது. உங்களோட சகோதரர்கள், மேச ராசி அன்பர்களோட சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா சகோதரர் ஒற்றுமை இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒற்றுமை மேம்படும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆமாம், அவங்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களில் மேச ராசி அன்பர்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகளும் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா இதுவே ஒரு யோகமான கால அமைப்பு தான். இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ராசி அதிபதியோட சேர்ந்து 10ல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா மேச ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டம் அப்படின்னே தான் சொல்லணும். பொதுவாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த ஒரு 2 வருடங்களுக்கு மேச ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த வருடங்களை விட இந்த வருடம் கொஞ்சம் நல்ல முன்னேற்றமே இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜென்ம குருவா மேச ராசியிலேயே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் அதிபதி அமர்ந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். 5, 9ஆம் இடங்களை பார்க்கறதுனால தானாக வர வேண்டிய சொத்துக்கள், இயல்பாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைச்சிரும். என்ன சிறு சிறு மனக்குழப்பங்களோட இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தலைவலி அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா மேச ராசியை பொறுத்த வகையில் இந்த மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. என்னன்னா 5ஆம் அதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா 11ல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப பூர்வீகத்தின் மூலமாக உழைப்பில்லா வருமானம், சொத்து பத்துக்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது இல்லாமல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க இல்லையா, வேலை வாய்ப்புக்கு எக்ஸாம் எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது சார்ந்த தகவல்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட 10ஆம் அதிபதியான சனி பகவான் 11ல இருக்கிறார். அதே நேரத்தில் 3க்கும் 6க்கும் உடையவர் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டம் கமிஷன் தொழில்கள் செய்யறது மூலமா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நார்மலாகவே பார்த்தோம் அப்படின்னா மேச ராசி அன்பர்கள் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இந்த காலகட்டத்தில் போகலாம். முயற்சி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா போகலாம். அடுத்து படிப்பு அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா உயர்கல்வி, அடுத்த நிலை படிப்புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல படிப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் ஐடி துறை சார்ந்த படிப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்புகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா உயர்கல்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசு சார்ந்த விஷயங்கள்ல MBBS சீட்டுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். தலைவரை கட் பண்ணுங்க. இது என்ன இப்போ என்ன நடக்குது, நம்ம கல்வித்துறை சம்பந்தமாக பேச.